Friends, welcome to my channel. இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சாமி தரிசனத்துக்காக திருச்செந்தூர் வந்திருக்கோம். திருச்செந்தூர் கடையில் தான் இருக்கோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பசங்களோட ஜாலியாக வந்து பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை முருகனுக்கு உகந்த நாள் அப்படிங்கிறனால பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர் வந்திருக்கோம். திருச்செந்தூர் கடையில் தான் எல்லோரும் இருக்கோம்.
ஐயோ, எனது பேண்ட் நனைஞ்சு விட்டது.
கடலை பார்த்துங்க, அலை பார்த்தீங்கன்னா செம சீற்றமாக இருக்குது. இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா குளிக்கிறதுக்கு யாருக்குமே அலோடு இல்லைன்னு சொல்லிக்கிறாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா நாங்கள் யாருக்கும் தெரியாமல் வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருக்கோம். பார்த்தீங்களா, திருச்செந்தூர் முருகன் பேக் சைடில் இருக்கிறாரு. நம்ம அடுத்தது பார்த்தீங்கன்னா அங்கே கோயிலுக்கு தான் போக போகிறோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லோரும் கடலில் குளிச்சுட்டு இருக்கோம். குளிச்சு முடிச்சு நம்ம அடுத்து போக போகிறது பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு தான் போக போகிறோம். அலை பாருங்க, செம அலையாக இருக்குது.
வணக்கம் மக்களை. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அதிகாலையில் ஆறு முப்பதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா திருநெல்வேலியிலேருந்து திருச்செந்தூர் வந்து இறங்கிட்டோம். காலையில் பாருங்கள், ஆறரைங்கும் போதே நல்லா வெளிச்சம் அதிகமாயிருச்சு. நாங்கள் காலையில் வந்துட்டு முதல்ல வந்ததையும் பார்த்தீங்கன்னா இங்கே கடலில் குளிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் கோயிலுக்கு போகிற மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம். சூரிய வெளிச்சம் பாருங்க, நல்லா செமையாக அடிக்குது பார்க்குறதுக்கு. கடலும் பார்க்குறதுக்கு பார்த்தீங்கன்னா அழகாக இயற்கையாக செமையாக ரசிக்கிறதுக்கு செமையாக இருக்குது. ஃபேமிலியோடு வந்தீங்க அப்படின்னா ஜாலியாக கடலில் குளிச்சு என்ஜாய் பண்ணுறதுக்கு செமையான ஒரு பிளேஸ்னால் திருச்செந்தூர் கடல் தான். கடல் அலைன்னு சீற்றம் பாருங்கள், நல்லா பெருசாகவே இருக்கும். கடல் வளம் பாருங்கள் அப்படின்னா செம்ம பெருசாக வந்துட்டுருக்கு இங்கே பார்த்தீங்கன்னா. காலையில் ஆறு ஏழு மணிக்கில் பார்த்தீங்கன்னா நல்லா வெளிச்சம் அதிகமாக வந்துடும். நீங்கள்லாம் வந்து குளிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா செமையான இடம் பார்த்தீங்கன்னா அந்த டைமிங் தான் காலையில் ஏழு மணிக்கு வந்ததையும். கூட்டம் பாருங்கள் அதிகமாக இருக்குது. நாங்கள் நினச்ச அளவோட கூட்டம் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமனால அதிகமாக தான் இருந்திருக்கு. நாங்கள் இன்றைக்கி கூட்டம் கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லி தான் நாங்கள் வந்தோம் இன்றைக்கி இடப்பட்ட நாளில். ஆனால் பார்த்தா க்ரௌடு அதிகமாக இருக்குது. சரி, கடல்லே இவ்வளோ கூட்டமாக இருக்குது, நம்ம கோயிலில் போகும்போது கொஞ்சம் கம்மியாக இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா காலையில் அவங்க எத்தனை மணிக்கு வருவாங்கன்னு தெரியல. பார்த்தீங்கன்னா ஃபுல் கூட்டம் பார்த்தீங்கன்னா கோயிலை சுற்றியும் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கூட்டம். பொது தரிசனத்துலலாம் போனீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் நின்று தான் சாமி கும்பிட்ற மாதிரி இருக்குது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் நாங்கள் வந்து கடல்லே ஜாலியாக விளையாண்டுட்டு இருந்துட்டு அதுக்கப்புறம் தான் மறுபடியும் சரி சாமி கும்பிட்றதுக்கு எட்டு மணிக்கு மேலே போய்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கடல்லே ஃபுல்லாகவே ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு ஜாலியாக விளையாண்டுட்டு இருந்து குளிச்சுட்டு இருந்தோம். கூட்டம் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து கொஞ்சம் கொஞ்சம் குறைய ஆரம்பிச்சிருச்சு. சரி நாழிக்கிணறுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தா நாழிக்கிணறுல பார்த்தீங்கன்னா இதை விட கூட்டம் அதிகமாகவே இருந்துச்சு. அதனால் நாழிக்கிணறுக்கு போகாமல் பக்கத்தில் நீங்கள் வந்தீங்க அப்படின்னா பார்த்தீங்கன்னா ஜென்ஸுக்கு தனியாக லேடிஸுக்கு தனியாக வந்து பார்த்தீங்கன்னா தொட்டியெல்லாம் கட்டி விட்டுருப்பாங்க. வாட்டரை குளிச்சு நம்ம குளிச்சுட்டு போகிற மாதிரி. அங்கே பார்த்தீங்கன்னா அங்கே போய்ட்டு நாங்கள் கொஞ்ச நேரம் நல்லா கடலில் விளையாண்டுட்டு இருந்துட்டு அப்புறம் போய் அங்கே தண்ணியெல்லாம் ஃபுல்லாகவே ஊற்றிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரம் கழிச்சு தான் நாங்கள் போகிற மாதிரி இருந்துச்சு. இங்கேருந்து பாருங்கள் திருச்செந்தூர் கோயில் பாருங்கள், நல்லா செமையாக தெரியும். பார்க்குறதுக்கே அழகாக இருக்குது. இங்கேருந்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கடலை ஒட்டியே பார்த்தீங்கன்னா ஒரு கோயில் வந்து அமைஞ்சிருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது திருச்செந்தூர் முருகன் தான். பார்க்குறதுக்கே வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. இந்த கிளைமேட்டில் வந்து பார்த்தீங்கன்னா வானம் கலரும் வா தண்ணி கடல் கடலும் பார்த்தீங்கன்னா எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரியே இருக்குது பார்க்குறதுக்கு.
நாங்கள் அப்படியே நம்ம போயிட்டு முன்னாடி ஒரு பார்வை பார்த்துட்டு வரலாம்.
நீங்கள் ஃபேமிலியோடனெல்லாம் பார்த்தீங்கன்னா குழந்தைங்களெல்லாம் கூட்டிகிட்டு வர மாதிரி இருந்ததுன்னா அந்த கடல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சேஃப்டியாக கூடவே வச்சுக்கோங்க. ஏன்னா கடல் சீற்றம் பார்த்தீங்கன்னா அதிகமாகவே காணப்படுங்க. அதனால் இங்கெல்லாம் நீங்கள் குளிக்க வரும்போது கொஞ்சம் சேஃபாகவே இருந்துங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா குளிச்சு முடிச்சுட்டு லக்கேஜ் ரூமுக்கு போய்ட்டு லக்கேஜ் ரூமில் எங்கள் பேக்கெல்லாம் கொண்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் கோயிலுக்கு போகணும். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா உங்கள் பேக்கெல்லாம் நீங்கள் எல்லாம் கொண்டு வந்தீங்கன்னா இங்கே முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா லக்கேஜ் ரூம் இருக்குது. லக்கேஜ் ரூமில் உங்கள் பொருளெல்லாம் கொண்டாந்து வச்சுட்டு மொபைலெல்லாம் உள்ள கோயிலுக்குள்ள அலௌடு இல்லை. அதனால் நீங்கள் எல்லாம் ஃபோனில் வச்சிடலாம். ஒவ்வொரு பேக்குக்கு பார்த்தீங்கன்னா முப்பது ரூபா வாங்கிட்டு இருக்காங்க. நீங்கள் எத்தனை பேக் கொண்டு வரீங்களோ அத்தனை பேக் கொண்டு வந்து நீங்கள் சேஃப்டியாக வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வெளியே போயிடலாம். வெளியே போகும்போது பார்த்தீங்கன்னா நிறையா பர்ச்சேஸ் கடையெல்லாம் நிறையா இருக்குது. நீங்கள் வேணுங்கிற பர்ச்சேஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா குழந்தைகளுக்கு தேவையான விளையாட்டு பொருள், உங்களுக்கு வீட்டுக்கு தேவையான சாமி ஃபோட்டோவெல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே அதிகமாக இருக்குது. சின்ன சின்ன ஃபோட்டோலேருந்து பெரிய ஃபோட்டோ வரைக்கும் நிறையா ஃபோட்டோ இருக்குது. நீங்கள் வேணுங்கிற ஃபோட்டோவெல்லாம் சூஸ் பண்ணிட்டு நீங்கள் வேணுங்கிறத வாங்கிக்கலாம். இங்கே முன்னாடி கடையில் நீங்கள் போகும்போதே பார்த்தீங்கன்னா லக்கேஜ் ரூம்லேருந்து இங்கே முன்னாடியே நிறைய கடையெல்லாம் இருக்குது. நீங்கள் அங்கேயே பர்ச்சேஸ் பண்ணிட்டு போய்க்கலாம். இல்லை நீங்கள் கோயிலுக்கு போயிட்டு வந்து கூட திரும்ப வந்து நீங்கள் வேணுங்கிறத வாங்கிக்கலாம். பாருங்கள், குழந்தைகளுக்கு தேவையான எல்லா பொருளும் பாருங்கள். கலர் கலராக சின்ன பொருள்லேருந்து பெரிய பொருள் வரைக்கும் நிறையா பொருள் இருக்குது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சாமி ஃபோட்டோ பாருங்கள். முருகர் ஃபோட்டோ வந்து பார்த்திங்கன்னா சின்ன ஃபோட்டோலேருந்து பெரிய ஃபோட்டோ வரைக்கும் எல்லா வகையான ஃபோட்டோவும் இருக்குது. நீங்கள் வேணுங்கிற ஃபோட்டோவை சூஸ் பண்ணிட்டு நீங்கள் அதை வாங்கிக்கலாம். குழந்தைக்கு தேவையான பொருளெல்லாம் பாருங்கள். டெடி பேர்லேருந்து பார்த்தீங்கன்னா சின்ன பொம்மையிலேருந்து பெரிய பொம்மை வரைக்கும் எல்லாம் நிறையா இருக்குது. அப்படியே இந்த வழியாக நம்ம முன்னாடி போனோம் அப்படின்னா கோயிலோட என்ட்ரன்ஸுக்கு போகிற வழி பார்த்திங்கன்னா நம்ம இந்த வழியாக தான் போக போகிறோம். நீங்கள் வேணுங்கிற பர்ச்சேஸ்லாம் பார்த்தீங்கன்னா பொருளெல்லாம் இங்கே வாங்கிட்டு அதுக்கப்புறம் இந்த வழியாக வெளியே போனீங்க அப்படின்னா கோயிலுக்கு போகிறதுக்கு என்ட்ரன்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த வழியாக தான் போகிற மாதிரி இருக்கும். இங்கே பாருங்கள், சாமி ஃபோட்டோ பாருங்கள். சின்னதுலேருந்து பெருசு வரைக்கும் பார்த்தீங்கன்னா நிறையா ஃபோட்டோஸ் இருக்குது. நீங்கள் வேணுங்கிறது உங்களுக்கு எந்த ஃபோட்டோ வேணுமோ அதை வந்து வீட்டுக்கு தேவையான பொருளை நீங்கள் எல்லாம் வாங்கிக்கலாம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்வீட்டு எல்லாமே இங்கே இருக்குது. முன்னாடி பார்த்தீங்கன்னா ஸ்வீட்டு பஞ்சாமிரதத்துலேருந்து நீங்கள் எல்லா பொருளும் வாங்குறதுக்கு பார்த்தீங்கன்னா இங்கே முன்னாடி கடை இருக்குது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எல்லா பொருளும் இங்கேயே வாங்கிக்கிற மாதிரி இருக்குது. திருப்பதியில் வந்து பார்த்தீங்கன்னா மேலே வந்து பாருங்கள் ரூம்ஸு வணிக வளாகமாக இருக்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே புதுசாகவே கட்டிகிட்ருக்காங்க. திருச்செந்தூரில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இன்னும் இந்த இயருக்குள்ளே வந்து ஓப்பன் ஆகிறதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா எல்லா பில்டிங்கும் ஓப்பன் ஆகிடுச்சு அப்படின்னா பார்த்தீங்கன்னா நீங்களாம் ரூம்பெல்லாம் எடுக்கிற மாதிரி இருந்தால் இங்கேயே வந்து தங்கிக்கலாம். கடற்கரை வழியாக நம்ம இறங்கி போகும்போது பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு போகலாம். போகிற வழியில் பார்த்தீங்கன்னா ஞானி கிணறு இருக்குது. ஞானி கிணறுல பாருங்கள் எவ்வளோ கூட்டம் இருக்குது அப்படின்னு சொல்லி. ஞானி கிணறுக்கெல்லாம் போனீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம்லேருந்து மூணு மணி நேரம் வரைக்கும் டைம் அதிகமாகும். ஏன்னா அந்தளவுக்கு கூட்டம் இருக்குது. க்யூவும் பார்த்தீங்கன்னா பெருசாகவே போயிட்டுருக்குது. இந்த கோயிலுக்கு போகிற வழியே முன்னாடி என்ட்ரன்ஸ் போகும்போது பார்த்தீங்கன்னா நாளின் கிணறுக்கு போனவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அதிகமாக இந்த லைனில் தான் க்யூவில் போயிட்டுருப்பாங்க. நம்ம இந்த க்யூவெல்லாம் தாண்டிட்டு தான் கோயிலுக்கு போகிற என்ட்ரன்ஸில் நம்ம போய் முன்னாடி போய் சாமி கும்பிட்றது போகிற வழி பார்த்தீங்கன்னா இந்த வழியாக தான் போய் ஆகணும். அங்கே முன்னாடி போகிறோன்னே பார்த்தீங்கன்னா கருணை கடலே கந்தா போற்றி போற்றி அப்படின்னு சொல்லி முழங்கிட்டே பார்த்தீங்கன்னா இங்கே கூட்டம் அதிகமாக போயிட்டுருக்கு. இந்த வழியாக போயிட்டு நம்ம கடலில் பார்த்தீங்கன்னா ஒரு பார்வை வியூ பாயிண்டில் போய் நின்று ஒரு வீடியோ எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம கோயிலுக்குள்ளே போகிற மாதிரி இருக்கும் என்ட்ரன்ஸில். உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா கோயிலுக்குள்ளே போகும்போது மொபைல் ஃபோனில் அலௌடு கிடையாது. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடியே லாக்கரில் கொடுத்துட்டு போயிடணும். உள்ளுக்குள்ளெல்லாம் வந்து ஃபோன் அலௌடு கிடையாது.
அதனால் பார்த்திங்கன்னா நாங்கள் முன்னாடி நின்றுட்டு வீடியோ ஃபோட்டோலாம் எடுக்கிறதெல்லாம் பார்த்திங்கன்னா இங்கேயே நம்ம இருந்து எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஃபோனெல்லாம் பார்த்திங்கன்னா லாக்கரில் கொடுத்துட்டு தான் நாங்கள் உள்ளுக்குள்ளே போகிற மாதிரி இருக்கும். இங்கேருந்து பாருங்கள் கடல் அலையினோட சீற்றம் பாருங்கள், அதிகமாகவே தெரியும். பாறையில் வந்துட்டு நல்லா வேகமாக வந்து மோதிட்டு மோதிட்டு ரிட்டன் போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருக்கு அலை பார்க்குறதுக்கே பாருங்கள் செமையாக இருக்குது. இந்த இடத்துல பார்க்குறதுக்கு கிளைமேட்டும் நல்லாயிருக்கும். கடல் அலையும் பார்த்திங்கன்னா ஸ்பீடாக இருக்குது நல்லா. நிறைய பேர் இங்கேயும் பார்த்திங்கன்னா முன்னாடியே குளிச்சுட்டு இருப்பாங்க. யாரும் பார்த்திங்கன்னா அதிகமாக அந்த பக்கம் போக மாட்டாங்க. ஏன்னா அலையோட வேகம் அந்தளவுக்கு ஸ்பீடாக இருக்கிறனால பார்த்திங்கன்னா யாரும் உள்ளுக்குள்ளே போக மாட்டாங்க. எல்லாமே முன்னாடியே நின்று குளிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த சைடு வந்துடுவாங்க. இந்த சைடு பாருங்கள், தண்ணி பாருங்கள் எவ்வளோ ஃபோர்ஸாக வரும் அப்படின்னு சொல்லி. இந்த இடத்துல பார்த்திங்கன்னா கூட்டமும் அதிகமாக இருக்குது. அதனால் பார்த்திங்கன்னா முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா என்ட்ரன்ஸில் இந்த இடத்துல வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க. நம்ம பின்னாடி போய் தான் போகிற மாதிரி இருக்கும். பொது தரிசனத்துக்கு போகிற மாதிரி பார்த்தா இந்த வழி வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க, கோயில் வேலையாகிட்டு இருக்கிறனால. அதனால் நாங்கள் பின்னாடி போய் தான் லைனுக்கு போகிற மாதிரி இருந்துச்சு. கோயில் முன்னாடி பார்த்தீங்கன்னா கும்பாபிஷேகத்துக்கு பார்த்தீங்கன்னா வேலையெல்லாம் செம்மையாக ஆகிட்டு இருக்குது. கும்பாபிஷேக டேட் ஒன்றும் அறிவிக்கல எப்போன்னு சொல்லிட்டு. அப்படியே வாங்க கோயிலுக்கு பின்னாடி வழியாக தான் நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா பின்னாடி வழியாக போயிட்டு பொது தரிசனத்துக்கு போகிறதுக்கு பார்த்தீங்கன்னா இதில் தான் போயிட்டுருக்கோம். கூட்டம் பாருங்கள் எவ்வளோ இருக்குதுன்னு. நூறுரூவா டிக்கெட்லேயும் பார்த்தீங்கன்னா க்யூ அதிகமாக இருக்கும். பொது தரிசனத்துக்கு போகிற வழியிலையும் பார்த்தீங்கன்னா க்யூ அதிகமாக இருக்குது. இந்த இடமெல்லாம் பாருங்கள் புது கட்டட வேலையாகிட்டுருக்கு. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா இன்னும் இந்த வருஷத்துக்குள்ளே இந்த கட்டடமெல்லாம் ஃபுல்லாகவே ஓப்பன் பண்ணிடுவாங்க. இந்த வழியாக போயிட்டு நம்ம பொது தரிசனத்துக்கு போகிறதுக்கு வழியை பார்த்து பாருங்கள், கூட்டம் எவ்வளோ இருக்குதுன்னு பாருங்கள் இந்த லைனில் போகும்போது. இந்த வழியாக போயிட்டு நம்ம பார்த்திங்கன்னா கோயிலுக்கு உள்ளுக்குள்ளே போயிட்டு பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸ் இதில் தான் வந்து போயிட்டுனா உள்ளே போயிட்டு மறுபடியும் ரிட்டன் நம்ம இதே வழியில் வெளியே வர மாதிரி இருக்கும். பாருங்கள் இந்த வழியாக தான் எல்லாமே உள்ளே போயிட்டு திரும்ப பாருங்கள் கோயிலுக்கு வந்து எல்லாமே வெளியே இந்த வழியாக தான் வந்துட்டு இருக்கிறாங்க. இங்கே வந்துட்டு நம்ம இந்த சைடு போகும்போது பார்த்தீங்கன்னா வள்ளி குகை வந்து பார்த்திங்கன்னா வள்ளி குகை வந்து புதுசாக வேலையாகிட்டுருக்கு. நம்ம அந்த குகைக்கு போகிற மாதிரி இருந்தால் முன்னாடி போய் தான் போகிற மாதிரி இருக்கும். வாங்க இப்போ நம்ம அந்த வள்ளி குகைக்கு போய் பார்க்கலாம். இப்போ நம்ம அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வள்ளி குகைக்கு தான் வந்திருக்கோம். வள்ளி குகைக்கு பார்த்தீங்கன்னா இந்த வழியாக தான் போகணும். இங்கேயும் பார்த்தீங்கன்னா கட்டடமெல்லாம் வேலையாகிட்டு இருக்குது. கிட்டத்தட்ட இன்னும் கொஞ்ச நாள் ஆகும் இங்கெல்லாம் ஃபுல்லாக வேலை முடியறதுக்கு.
இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே சைடு எல்லா சைடும் நம்ம பார்த்தாச்சு. இனி நம்ம அடுத்தா போக போகிறது பார்த்தீங்கன்னா அன்னதானத்துக்கு தான் போக போகிறோம். அன்னதானம் பண்ணிட்டு போயிட்டு நம்ம பார்த்தீங்கன்னா டோக்கன் வாங்கிட்டு உள்ளே போய்க்கலாம். திருச்செந்தூர் முருகனை பார்த்தீங்கன்னா சிறப்பாக தரிசனம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாங்கள் அன்னதானத்துக்கு வந்துட்டோம். அன்னதானத்தில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கூட்டம். அதோட இங்கே பார்த்தீங்கன்னா அன்னதானத்தில் வந்து நாங்கள் டோக்கன் வாங்கிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உள்ளே போகிறதுக்கு நாங்கள் இங்கே வந்துட்டு எல்லோரும் பசங்க எல்லோரும் அன்னதான பந்திக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா கூட்டம் இங்கேயே அதிகமாக தான் இருக்குது. டோக்கனெல்லாம் வாங்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா க்யூவில் நின்றுட்டு கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் நாங்கள் இங்கே நின்றுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் தான் நாங்கள் உள்ளுக்குள்ளேயே போனோம். உள்ளுக்குள்ளே போயிட்டு பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் தான் சாப்பிட்டு மத்தியானம் டைம் ஆயிடுச்சு. நாங்கள் கரெக்டாக அந்த டைமுக்கு வந்து சாப்பிட்டு நாங்களே அப்படியே வெளியே கிளம்பிட்டோம். சாப்பாடு பார்த்தீங்கன்னா சாம்பார், ரசம், மோர் பார்த்தீங்கன்னா எல்லாமே சிறப்பாக இருந்துச்சு. சூப்பராக இருந்துச்சு சாப்பாடு எல்லாமே. மத்தியானம் கரெக்டாக ஒரு மணிக்கு நாங்கள் வந்துட்டு சாப்பாடெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக திருப்தியாக சாப்பிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்தது வந்து கடலில் மறுபடியும் விளையாடுறதுக்காக நாங்கள் கடலுக்கு கிளம்பிட்டோம். சாப்பாடெல்லாம் பாருங்கள், சாம்பார், ரசம், மோர், தயிர் எல்லாமே வச்சுருந்தாங்க. சூப்பராக இருந்தது சாப்பிட்றதுக்கு. பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அன்னதான பந்தியில் பார்த்தீங்கன்னா கூட்டம் இங்கேயே வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாகவே வந்துச்சு. சாப்பிட்டு முடிச்சுட்டு அடுத்து அடுத்து சாப்பிட்டு முடிச்சுட்டு அங்கேருந்து கிளம்பிட்டா போகிற வழியில் பார்த்தீங்கன்னா யானை இருந்துச்சு. யானை அடுத்து பார்த்தீங்கன்னா யானை தான் பார்த்தா அது கூண்டுக்குள்ளே போட்டு அடைச்சி வச்சுருந்தாங்க. தீனி போட்டுட்டு வெளியே விடலை. ஏன்னா கூட்டம் அதிகமாக இருந்தங்காட்டி பார்த்தீங்கன்னா யானையை வந்து உள்ளுக்குள்ளேயே விட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், முருகன் வந்து பார்த்திங்கன்னா கும்பாபிஷேகத்துக்காக வேலை ஆகிட்டுருக்கு கோயிலெல்லாம்.
திருச்செந்தூர் கடலில் பாருங்கள், அலை பாருங்கள், செமையாக வருது. செம்ம சீற்றத்தோட இன்னைக்கு பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர் கோயிலுக்கு வந்தீங்க அப்படின்னா கடலில் குளிக்கிறது செமையாக தான் இருக்கும். கடல் சீற்றத்துடன் காணப்படும் அலைகள் பாருங்கள் எவ்வளோ ஃபோர்ஸாக வருதுன்னு. அங்கே சென்டரில் பாருங்கள் ஃபுல்லாக செம ஃபோர்ஸாக வந்துட்டு இருக்கு அலை.
எல்லாரும் ஃபேமிலியுடன் வாங்க, ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கள். திருச்செந்தூர் வாங்க.
Tata bye bye see you.
இந்த சேனலை பார்க்குறீங்க, நம்ம சேனலை பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மறந்துடாதீங்க. உங்களுக்காக தான் இந்த வீடியோவே நாங்கள் போட்டிருக்கோம்.
அலை கடல் என திரண்டு வாரி திருச்செந்தூர். ஏன்னா.